இந்தியாவின் next test captain யாரு? ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து எழுந்திருக்கு. ஐபிஎல் இந்த ஃபேஸ் டூ பாயிண்ட் டூ ஆரம்பிக்கிற அதே நேரத்தில் ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்தியன் டெஸ்ட் கிரிக்கெட் டீம் அவங்களுடைய இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸை அணுகிறதுக்கு முன்னாடி விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற இரண்டு சீனியர் பிளேயர்கள் ஸ்டெப் டவுன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட்டில் இவங்களை போன்ற இரண்டு ஜாம்பவான்கள் இல்லாத இடத்துல பிளேயிங் லெவனில் யாரெல்லாம் உள்ளே வருவாங்க, யார் வந்து கேப்டன்சி எடுக்க போகிறாங்க, விராட் கோலி போன்ற ஒரு மிகப்பெரிய பிளேயருடைய ஷூஸை யார் ஃபில் பண்ணுவா, ரோஹித் சர்மா அப்படின்ற ஒரு பிளாஸ்டிங் ஓப்பனர், என்னதான் அவருக்கு வந்துட்டு டெஸ்ட் ரெக்கார்ட்ஸ் வந்துட்டு ஓடிஐ டி டுவெண்ட்டி அளவுக்கு இல்லாமல் இருந்தாலும் கூட கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல கேப்டன்சி மெட்டீரியலாக இருந்திருக்காரு. விராட் கோலி அளவுக்கு சக்ஸஸ் காட்டலை, பட் ஸ்டில் தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா அப்படின்னு ஒரு மூணு வரிசையான அற்புதமான கேப்டன்ஸ் இந்திய கிரிக்கெட் அணிக்கு ஆல் ஃபார்மட்ஸில் கிடைச்சது அப்படின்றது ஒரு முற்றுப்புள்ளிக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மூணு வீரர்களை தாண்டி அடுத்து வரப்போகிறவங்க இந்த லெகசியை எப்படி கேரி ஃபார்வர்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா மிக முக்கியமான ஒரு ஃபேஸ் ஆஃப் இந்தியன் கிரிக்கெட்டில் தான் மகேந்திர சிங் தோனி உள்ளே வரார். அதுக்கு முன்னாடி சௌரவ் கங்குலி, ராகுல் டிராவிட் அப்படின்ற இந்த இரண்டு கேப்டன் இருந்த அந்த காலத்தில் நிறைய விஷயங்களில் இந்திய அணி தோல்விகளை சந்திச்சிருந்துருக்கு. ஒரு முக்கியமான சீரீஸில், முக்கியமான டோர்னமெண்ட்ஸில் கப் அடிக்க போகிற வேண்டிய முக்கியமான இடத்துல அந்த ஃபைனலில் தோற்று போனது இப்படின்ற மாதிரி நிறைய தருணங்களை நம்ம சொல்லலாம். அதை விட முக்கிய முக்கியமானது ரெண்டாயிரத்தி ஏழு ஓடிஐ வேர்ல்டு கப்பில் ராகுல் டிராவிட் கேப்டன்சியில் நடந்த ஒரு தோல்வி. இதெல்லாம் தாண்டி அந்த நேரத்தில் தான் மகேந்திர சிங் தோனி அப்படின்ற ஒரு பேர் இந்த கேப்டன்சி டாக்ஸில் உள்ளே வருது. அப்படிப்பட்ட இடத்துல மகேந்திர சிங் தோனி உள்ளே வரும்போது அவருக்கு இருந்த அந்த ஒரு ப்ரெஷர் ஆகட்டும், எக்ஸ்பெக்டேஷன் ஆகட்டும், இதெல்லாமே ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த இடத்துல ஒரு two thousand seven T twenty world கப்பை அவர் அடிச்சு கொடுக்குறாரு. அடுத்து two thousand eleven O D I world cup அடிச்சு கொடுக்குறாரு. இதுக்கு நடுவில் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மேஸையும் வாங்கி கொடுக்குறாரு முதல் முறையாக இந்திய அணிக்கு. சிபி சீரீஸ் ஆஸ்திரேலியாவில் போயிட்டு தோக்கடிக்கிறாங்க ஆஸ்திரேலியா அண்ட் ஸ்ரீலங்காவை. ஃபைனலில் போய் பெஸ்ட் ஆஃப் த்ரீ ஃபைனலில் முதல் ரெண்டு ஃபைனலே நாங்கள் ஜெயிச்சிட்டோம், எதுக்கு பெஸ்ட் ஆஃப் த்ரீ அப்படின்ற மாதிரி பண்ணுறாரு மகேந்திர சிங் தோனி. இதை தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் மகேந்திர சிங் தோனியுடைய அந்த கரியர் கேப்டன்சி ஸ்டார்ட்டுங்கிறதே எப்படி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா ஒரு கேப்டன் வராரு, யார் அப்படின்னா விராட் கோலி. இந்த இடத்துல நம்ம தோனியவும் பாராட்டணும், விராட் கோலியும் பாராட்டணும். கரெக்டான இடத்துல
எப்பா ஓடிஐ டி டுவெண்ட்டி தான் ரைட்டு, இந்த டெஸ்ட் எனக்கு ஒன்றும் பெருசாக வரல, எதுக்கு அது எனக்கு
டெஸ்ட் கேப்டன்சிக்கு சரியான ஆள் இவர் தான்ப்பா அப்படின்னு தோனி எடுத்த முடிவை நம்ம பாராட்டணும். ஆனால் அதே நேரத்தில் அவர்கிட்டருந்து வாங்கின அந்த கேப்டன்சியை இதை எப்படி பயன்படுத்தணும்னு எல்லாருக்கும் நான் சொல்லித்தரேன் அப்படின்னு பண்ண விராட் கோலியோட அந்த கேப்டன்சி, அக்ரெசிவ் கேப்டன்சியை முதல் முறையாக இந்திய அணி ரொம்ப நாள் கழித்து பார்க்குது. ஒரு சௌரவ் கங்குலி கேப்டன்சிக்கு அப்புறமா எப்படி ஒரு அக்ரெசிவ் கேப்டன் திரும்ப இந்தியாவுக்கு வந்தால் அது எப்படி மாறும், ரிசல்ட்டை எப்படி கொடுக்கும்னு சௌரவ் கங்குலியோடைய ரிசல்ட்ஸை விட பல மடங்கு அதிகமாக கொடுக்குறாரு இவர். முக்கியமான சீரீஸை வென்று கொடுக்குறாரு. எந்தெந்த ஊர்லெல்லாம் போயிட்டு இந்திய அணி இதுக்கு முன்னாடி டெஸ்ட்டில் வெல்லலையோ, கடந்த பதினெட்டு வருஷமாக பத்தொம்பது வருஷமாக வெற்றியை பார்க்காம இருந்துச்சோ அங்கெல்லாம் போய் வெற்றிகளை வாங்கி கொடுக்குறாரு. ஆஸ்திரேலியா போன்ற அணிகளுக்கு எப்போ அக்ரெசிவ் கேப்டன்சினா எப்படின்றது வந்துட்டு நீங்கள் மட்டும்தான் அந்த உலகத்துக்கு சொல்லுவீங்களா, நான் சொல்ல மாட்டேனா அப்படின்னு சொல்லி வச்சு செய்கிறாரு. அந்த மொத்த அணியவே அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறாரு. இது இந்திய அணி தானா, நம்ம வம்பிழுத்தோம்னா அமைதியாக போவானுங்க, என்ன இவனுங்க நம்மளோட இப்போ இவனுங்க நம்மளை வம்பிழுக்கிறானுங்கன்னு ஆஸ்திரேலியாவே கதி கலங்க வச்ச ஒரு விராட் கோலியோட கேப்டன்சி. அது அப்படியே ஒரு ஃபேட் அவுட் ஆகி டக்குன்னு ரோஹித் சர்மா உள்ளே வர்றார். ரோஹித் சர்மா உள்ளே வரும்போது ஒரு மிகப்பெரிய சர்ச்சைகள் கிளம்புது. எப்படி வந்து விராட் கோலிட்ட வந்து கேப்டன்சியை சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு ப்ராப்பர் எப்படி சொல்கிறது, ஒரு அவர்கிட்ட வந்துட்டு எதையுமே அறிவிக்காமல் தெரிவிக்காமல் அவர்கிட்ட கலந்துரையாடாமல் எப்படி இன்னொருத்தர்கிட்ட கேப்டன்சி நீங்கள் பிடுங்கி கொடுப்பீங்க இப்படின்னு BCCI மேலே கேள்வி எழும்புது. நிறைய விஷயங்கள் நடக்குது, ஒரு பெரிய ட்ராமாவே நடந்துச்சு அந்த டைமில். பட் இருந்தாலும் ரோஹித் சர்மாக்கு இதுவே ரொம்ப லேட்டுங்க அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. காரணம், அவர் ஐபிஎல்ல அஞ்சு ட்ராஃபி அடித்தவர். அப்படிப்பட்ட ஒருத்தர் ஏன் லிமிட்டட் ஓவர்ஸ் ஃபார்மெட்டில் இந்திய அணிக்கு கேப்டனாக இருக்கக்கூடாது? விராட் கோலின்ற ஒருத்தர் கேப்டனாக இருந்தனால ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே ஏஜ்லேயே அவர் ரெண்டு மூணு வருஷம் வித்தியாசத்தில் இருக்கிறனால இவர் இருக்கிற அதே டைமில் எப்படி திரும்ப இவரை கேப்டனாக கொண்டு வர முடியும்? Because Virat Kohli சூப்பராக பண்ணிருக்காரு அவருடைய கேப்டன்சியில். இந்திய அணி செம்மையாக ஷைன் ஆகிட்டு இருக்கு எல்லா ஃபார்மெட்லையுமே. அப்படி இருக்கும்போது எப்படி ரோஹித் சர்மா உள்ளே கொண்டு வர முடியும்? அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, விராட் கோலி கொஞ்சம் ஒரு ஒரு டைம்லாம் போனதுக்கப்புறமா போதுங்க, இப்போ நான் ரோஹித் சர்மா கொண்டு வரேன் என்ற வேறு வழி இல்லாமல் கொண்டு வராங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் ரோஹித் சர்மாவுக்கு வந்துட்டு நிறைய பேர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, அவர் மும்பை ஆளுங்க, அவருக்கு வந்துட்டு ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. Indian cricket team of course இந்த மும்பைக்கர்ஸ் அப்படின்னாலே வந்துட்டு பெரிய தலைகள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஹிந்தி பாலிடிக்ஸ் இதெல்லாம் தாண்டி தான் டெல்லிக்காரனான விராட் கோலியே இவங்க இது பண்ணுவாங்க இல்லையா? அப்போ இவர் அடித்து உட்கார வச்சு இந்த மும்பை பாலிடிக்ஸ் தான் அவர் உள்ளே கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்துட்டு ஒரு பக்கத்துலேருந்து இந்த செய்திகளாக நம்ம கேட்டாலுமே கூட ஆன்ஸ் ஆன் the field பெர்ஃபார்மன்ஸாக பார்க்கும்போது அது விராட் கோலி கேப்டன்சி ஆகட்டும், ரோஹித் சர்மா கேப்டன்சி ஆகட்டும், அந்த ரெண்டு பேரோட கேப்டன்சியுமே தோனிக்கு அடுத்தபடியாக வந்து அதை அப்படியே எங்கேயுமே வந்து கொஞ்சம் கூட சரிய விடாமல் எடுத்துகிட்டு போகுது. சொல்லப்போனால் அதை விட இன்னும் மேல் நோக்கி எடுத்துகிட்டு போகுது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தோனி உள்ளே வரும்போது அந்த டைமில் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபேஸில் இந்திய அணி இருக்குது. இப்போ ஒரு சச்சின் டெண்டுல்கர், சேவாக், ராகுல் டிராவிட், விவிஎஸ் லக்ஷ்மன், சௌரவ் கங்குலி இது போன்ற மிகப்பெரிய லெஜண்ட்ஸ்லாம் இவருடைய கேப்டன்சியில் ரிட்டையர் ஆகிறாங்க. இவங்களெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் வருது. இப்போ எப்படி ஒரு விராட் கோலி, ரோஹித் சர்மான்ற இருவர் வெளியே போகிறாங்களோ அது மாதிரி அவருடைய கேப்டன்சியில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் இந்தியாவுடைய டாப் சிக்ஸுமே வெளியே கிளம்புது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு ஒரு டைமில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கேப்பில் அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க வெளியே. மிகப்பெரிய லெஜண்ட் ஆகிய இந்தியாவின் லீடிங் விக்கெட் டேக்கர் ஆகிய அனில் கும்ப்ளே அவருடைய கேப்டன்சியில் தான் வெளியே போகிறார். ஸோ இது எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய இடத்துல தோனி தள்ளப்படுறார். பட் இருந்தாலும் அதெல்லாம் வந்து சரியாக அணுகுறாரு. அவரே சொல்கிறார், எனக்கு வந்து இந்த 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 ஃபார்மெட்லலாம் வந்துட்டு இந்த ஸ்லோவாக ஃபீல்டிங் பண்ணுற சீனியர் பிளேயர்ஸ்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு தபா தபான்னு ஓடி அடித்து புடுங்கி பால் எடுத்துகிட்டு வர மாதிரி ஒரு யங் பிளேயர்ஸ் தான் வேணும் அப்படின்னு போல்டு கால் எடுக்கிறாரு. அந்த டைமில் அதை பற்றி பல பேர் விமர்சித்தாலும் கண்டிப்பாக ஒரு சேவாக் ரசிகர்கள், இப்போ எப்படி ஒரு விராட் கோலி, ரோஹித் சர்மா ரசிகர்கள் இருக்காங்களோ அந்த மாதிரி அந்த டைமில் சேவாக், சச்சினுடைய ரசிகர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. ஏப்பா என்னப்பா புதுசாக ஒரு பையன் வந்துட்டு அவன் பாட்டுக்கு என்னமோ எங்கள் ஆளுங்களுக்கு ஃபீல்டிங் பண்ண தெரியாதுங்கிறான், அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு செம்மையாக கொந்தளிக்கிறாங்க. பட் அதெல்லாம் தாண்டி BCCI சப்போர்ட் பண்ணுது தோனியுடைய அந்த டெசிஷனுக்கு. இதெல்லாம் தாண்டி தான் தோனி ஒரு புது டீமை ஃபார்ம் பண்ணுறாரு. அப்போ ஃபார்ம் பண்ண அந்த டீம் தான், அதாவது இந்த டூ தௌசண்ட் எயிட்டில் தோனி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடியே வந்த வீரர்கள், அப்புறம் டூ தௌசண்ட் டென் லெவன் டுவெல்லுன்னு சொல்லி அந்த டைமில் ஃபார்ம் பண்ண அந்த டீம் தான் கோர் டீமாக இப்போ வரைக்கும் வந்துகிட்டே இருக்குது. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய முற்றுப்புள்ளிக்கு வருது. எப்படி ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் தோனிக்கு ஒரு சேலஞ்ச் வந்ததோ அது இப்போது கேள்விக்குறியில் இருக்கக்கூடிய அந்த கேப்டனுக்கு வரக்கூடிய நிலைமை இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அந்த டைமில் ஐபிஎல் கிடையாது. இவ்வளோ வீரர்கள் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய லெவல் ஆஃப் கிரிக்கெட்டை, ஒரு சேலஞ்சிங் கிரிக்கெட்டை விளையாடி அங்கிருந்து அதுக்கப்புறமா டேரெக்டாக இவங்க எப்பா தூக்கி போடுப்பா அவனை இந்தியன் கிரிக்கெட் டீமில் அப்படின்னு சொல்லக்கூடிய லெவல் அப்போ கிடையாது. அப்போ தான் ஐபிஎல் வந்து உதயமாகுது. ரெண்டாயிரத்தி எட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வருது புதுசாக ஒரு விஷயம் உள்ள, யாருக்குமே தெரியாது. ஃப்ரான்ச்சைசி வச்சுருக்கவங்க கூட எப்படி ஆடணுன்றது என்ன பண்ண போகிறோம் ஒன்றுமே புரியாது. ஃப்ரெஷ்ஷாக ஒரு விஷயத்துக்குள்ளே வராங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போது உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்திய அணிக்குள்ளே வருவதற்காக வந்து நீங்கள் ஐபிஎல்ல பெர்ஃபார்ம் பண்ணாலே போதும், ரஞ்சி டிராஃபி அதெல்லாம் ஓரமாக இப்போ ஐபிஎல்லாம் விளாட்றானா பையனை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி டேரெக்டாக நீங்கள் இந்தியன் டி டுவெண்ட்டி டீமில், ஓடிஐ டீமில் கொண்டு வரலாம். அஃப்கோர்ஸ் டெஸ்ட்டுக்கு அதை வந்து நாங்கள் பேராமீட்டர்ஸாக பார்க்குறது கிடையாது. நாங்கள் அளவுகோலாக வச்சுருக்கிறது வந்து டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ரஞ்சி டிராஃபி தான் அப்படின்னு BCCI சொல்லுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடிய இதே நேரத்தில் நம்ம முக்கியமாக பார்க்குறது என்ன அப்படின்னா, இப்போ யார் உங்களுடைய அடுத்த கேப்டன்? ஒரு தோனி, சச்சின், சேவாக், கங்குலி, லக்ஷ்மண் இப்படின்னு பல பேர்களை வந்துட்டு தைரியமாக நீங்கள் போங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் இருங்கன்னு சொல்லி அங்கிருந்து எடுத்துட்டு வந்த அந்த தைரியம் உள்ள, அந்த வீரியம் உள்ள, அந்த ஒரு மிக மிக திறமையான புத்திசாலியான ஒரு கேப்டன் இப்போ இந்திய அணிக்கு தேவைப்படுறாங்க. அது யார்?
கண்டிப்பாக எப்படி ஒரு தோனிக்கு அப்புறம் விராட் கோலியும் விராட் கோலிக்கு அப்புறம் ரோஹித் சர்மா வந்தாங்களோ அதே போல் இந்திய அணியிலையும் இப்போ மீண்டும் திரும்ப திரும்ப அடுத்தடுத்து வருவதற்கான கேப்டன்ஸ் கண்டிப்பாக இருக்கிறாங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அவங்களோட சமயோஜித புத்தியும் அவங்களுடைய லக்கும் எல்லாமே சேர்ந்து அவங்களுக்கு வரக்கூடிய வீரர்களும் அவங்களுக்குள்ள இருக்கிற கோஆர்டினேஷனும் இது எல்லாமே முக்கியம். இது எல்லாமே ஒரு கேப்டனுக்கு எப்போவுமே அமைஞ்சிருமா? எல்லா கேப்டனுக்கும் அமையுமா அப்படின்னா அமையறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஸோ அப்படி வரப்போகிற அடுத்த கேப்டன் யார், அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த பார்ட் ஒன்ல நம்ம பேசியிருக்கிற விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்ட் டூ வீடியோவில் who is your next Indian test captain அப்படிங்கிறதுல நான் உங்களை வந்து பார்க்குறேன். நீங்கள் இப்போ நான் பேசின இந்த விஷயங்களில் எந்த ஃபேஸ் ஆஃப் இந்தியன் கிரிக்கெட்டை நீங்கள் ரொம்ப ரசித்து பார்த்தீங்க? டிரான்சிஷன் ஆஃப் டிராவிட் டு தோனியா, இல்லை தோனி டு கோலியா, இல்லை கோலி டு ரோஹித்தா? இந்த ஃபேஸில் எந்த ஃபேஸ் ஆஃப் இந்தியன் கிரிக்கெட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேஸ் ஆஃப் கிரிக்கெட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்ட் டூ வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay, bye.